அனைவருக்கும் வணக்கம். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இந்தியா மீது வரி மீது வரி போட்டு வந்த நிலையில் இந்தியாவை அச்சுறுத்தும் வகையில் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டவர் ட்ரம்ப். இந்தியாவின் ஏற்றுமதியானது மிக பெரிய அளவில் பாதிக்கப்பட்ட பொழுது பல்வேறு கேள்விகள் எழுப்பப்பட்டன. இதற்கான தீர்வு என்ன? இந்த நிலையில்தான் இந்தியா எடுக்கின்ற நடவடிக்கையானது அதிபர் ட்ரம்புக்கு நெத்தேடி பதில் தருகின்ற வகையில் இருக்க வேண்டும். நீ எவ்வளவு வரி போட்டாலும் இந்தியா அமெரிக்காவிற்கு அடிபணியாது. அமெரிக்கா ட்ரம்ப் தான் இந்தியா பாகிஸ்தான் போரை நிறுத்தியதாக இந்தியா ஏற்றுக்கொள்ளாது. அதிபர் ட்ரம்புக்கு நோபல் பரிசுக்கு இந்தியா பரிந்துரைக்காது. அமெரிக்காவின் விவசாய பொருட்களை இந்தியா இறக்குமதியும் செய்யாது. இதற்கெல்லாம் இந்தியா ஏற்கனவே செய்த காரணத்தால் ரஷ்யாவின் இறக்குமதி எண்ணெய் செய்வதாக இந்தியா மீது வரி போட்டார் ட்ரம்ப். ஒரு தகுந்த பதிலடி தர வேண்டும் என்றால் இதே வணிக ரீதியாகத்தான் ட்ரம்புக்கு பதிலடி தர வேண்டும். அந்த அடிப்படையில் தான் இந்திய பிரதமர் மோடி அவர்களும் ஐரோப்பிய யூனியன் தலைவர் அவர்களும் கடந்த சில மாதங்களாக பேச்சுவார்த்தை நடத்தி நேற்று 77வது குடியரசு தினத்தன்று ஜனவரி 26 அவர்கள் விழாவுக்கு வந்திருந்தவர்கள் மறுநாள் மிகப்பெரிய ஒரு வணிக ஒப்பந்தத்தை இந்தியாவும் ஐரோப்பிய யூனியனும் செய்துள்ளது. இந்த ஒப்பந்தமானது இதுவரை நடந்த வணிக ஒப்பந்தங்களிலேயே the mother of trade agreement என்று அழைக்கப்படுகிறது. அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளது. அதாவது ஒரே ஒரு கையெழுத்து தான், ஆனால் 27 ஐரோப்பிய யூனியன் நாடுகளுடன் வர்த்தகம் செய்ய முடியும். 144 துறைகளில் வர்த்தகம் செய்ய முடியும். இதன் காரணமாக 9425 வணிக விதிமுறைகளை ஐரோப்பிய யூனியன் வைத்திருந்தது அனைத்தும் இன்று ரத்து செய்யப்படுகிறது. இந்தியாவின் ஏற்றுமதியானது கிட்டத்தட்ட 75 பில்லியன் டாலர், அதாவது 6 கோடியே 50 லட்சம் ரூபாய்க்கு நாம் ஏற்றுமதி செய்ய போகிறோம். இப்படிப்பட்ட மிகப்பெரிய ஒப்பந்தத்தை போட்டு ட்ரம்புக்கு முகத்தில் அடித்தது போல் நாம் வணிக ரீதியாக பதில் தந்துள்ளோம். இதில் குறிப்பாக இங்கு வந்தவர்கள் யார் என்றால் ஐரோப்பிய யூனியன் தலைவர் அன்டோனியோ கோஸ்டா என்பவரும் ஐரோப்பிய ஆணைய தலைவர் உர்சுலா வான்டலைன் என்ற பெண்மணியும் தான் இந்த ஒப்பந்தத்திலே கையெழுத்திட்டார்கள். 27 நாடுகள் சேர்ந்த ஐரோப்பிய யூனியனில் வர்த்தகம், பாதுகாப்பு உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் ஒப்பந்தங்கள் அனைத்தும் செய்யப்பட்டுள்ளதால் தான் இந்த ஒப்பந்தங்களின் தாய் என்று அழைக்கப்படுகிறது. அதேபோல் இந்தியா இங்கிருந்து ஐரோப்பிய யூனியனுக்கு ஏற்றுமதி செய்யும் பொருட்களுக்கு பல பொருட்களுக்கு வரிகளே இல்லை, ஜீரோ என்று ஒப்பந்தமானது குறிப்பிடுகிறது. அதாவது கிட்டத்தட்ட 200 பில்லியன் மக்கள் தொகை கொண்ட ஒரு சந்தை இந்தியா. கிட்டத்தட்ட 140 பில்லியனும் அங்கே 75ஆக 200 கோடி மக்கள் வாழ்கின்ற ஒரு நாடு. உலகிலேயே 25% ஜிடிபியை உற்பத்தி செய்கின்ற தேசமாக இந்த ஒப்பந்தமானது மிகப்பெரிய அளவில் ட்ரம்புக்கு பதிலடி ஆனது தரப்பட்டுள்ளது. அதை மட்டும் மிக முக்கியமாக பல்வேறு வரிகள் அதாவது இங்கே குறைக்கப்பட்டுள்ளன அல்லது நீக்கப்பட்டுள்ளன, ஜீரோ வரிகளாகவே இருக்கிறது. குறிப்பாக என்னென்ன பலன்கள் கிடைக்கிறது என்று பார்த்தால், குறிப்பாக மருந்துகளின் விலையானது குறைகிறது. நவீன சுகாதார தொழில்நுட்பங்களுக்கு பெயர் பெற்றது ஐரோப்பா. அங்கு உற்பத்தி செய்யப்படும் சுகாதார கருவிகள், அதாவது மெடிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் மற்றும் புற்றுநோய் உள்ளிட்ட கடுமையான நோய்களுக்கு மருந்துகளின் விலை இந்தியாவில் குறைகிறது. இதேபோல் இந்தியாவில் தயாரிக்கப்படும் மருந்துகள் ஐரோப்பாவின் 27 நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது. ஐரோப்பிய யூனியனிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு வரியான 27% இருந்தது முற்றிலுமாக நீக்கப்படுகிறது. அதேபோல் மின்னணு உயர் தொழில்நுட்ப இயந்திரங்கள் ஐரோப்பாவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும். விமான உதிரி பாகங்கள், மொபைல் போன்கள், உயர் தொழில்நுட்ப மின்னணு பொருட்கள் ஆகியவற்றின் விலை குறைகிறது. இதனால் இந்தியாவில் உற்பத்தி செய்யப்படும் மின்னணு பொருட்களின் விலை குறையும், நுகர்வோருக்கு பயன் கிடைக்கும். எஃகு மற்றும் ரசாயன பொருட்களாக இரும்பு, எஃகு, ரசாயன பொருட்களுக்கு இறக்குமதி வரியை முழுமையாக நீக்க இந்தியா ஒப்புக்கொண்டுள்ளது. இதன் காரணமாக ஐரோப்பிய நாடுகளிலிருந்து இவை பெருமளவில் இறக்குமதி செய்யப்படும். இதனால் இங்குள்ள கட்டுமானம் தொழில்துறைகளில் மூலப்பொருட்களின் விலை குறையும். வீடு வாங்குவோர் உள்ளிட்டோர் இதனால் பயனடைவார்கள். இதேபோல் இந்தியாவில் தயாரிக்கப்படும் ஆடைகள், தோல் மற்றும் நகைப்பொருட்கள் ஐரோப்பிய சந்தைகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது. இப்படியாக $75 பில்லியன் ஏற்றுமதியானது இந்தியாவிலிருந்து செய்யப்படுகிறது. 9425 வணிக நடவடிக்கைகள் ரத்து செய்யப்படுகின்றன. இப்படி 27 நாடுகளுக்கு 144 துறைகள் இந்தியாவானது வர்த்தகத்தை செய்ய இருக்கிறது. இதன் மூலமாக ஐரோப்பிய சந்தையில் இந்தியா எளிதாக நுழையும். குறிப்பாக ஐடி, ஐடிஇஎஸ், கல்வி, நிதி சேவைகள், சுற்றுலா, கட்டுமான தொழில்துறை என்று 144 மேற்பட்ட ஐரோப்பிய துறைகளில் இந்தியாவின் வணிகமானது நுழைகிறது. அதேபோல தொழிற்சாலை தேவையான மூலப்பொருட்களின் விலையும் குறைகிறது. அதனால் இந்தியாவில் தயாரிக்கப்படும் பொருட்களின் விலையும் குறைகிறது. குறிப்பாக இரும்பு மற்றும் எஃகு மீதான வரியிலான 25% வரி நீக்கப்படுகிறது. இதனால் உள்கட்டமைப்பு, கட்டுமான, உற்பத்தி துறைகளுக்கு மிகப்பெரிய ஒரு சலுகை கிடைக்கிறது. அதேபோல் விமானம் மற்றும் விண்வெளி தொழில்நுட்ப பாகங்கள் மீதான 11% வரி முற்றிலுமாக நீக்கப்படுகிறது. ஐரோப்பிய சமையல் பொருட்கள் மற்றும் பானங்கள் மலிவாக கிடைக்கும். பரிசோதனை, அதாவது மருத்துவ பரிசோதனை கருவிகள், அறுவை சிகிச்சை கருவிகளான வரி 27.5% முற்றிலுமாக நீக்கப்படுகிறது. இதை தவிர கார்கள் இங்கே வரியானது குறைக்கப்பட உள்ளன. அதாவது மெர்சிடிஸ், ஆடி கார்கள் விலை குறையும். ஐரோப்பிய தயாரிப்புகளான மெர்சிடிஸ், ஆடி, BMW கார்களுக்கு இனி இறக்குமதி வரி 100%க்கும் அதிகமாக இருக்கிறது. இந்த ஒப்பந்தத்தின்படி சுமார் 16 லட்சம் அதிகமான விலை கொண்ட ஆடம்பர கார்களுக்கு வரி 40% குறைகிறது. 100%இலிருந்து 40%. அதோடு மேலும் 10% குறைய வாய்ப்புள்ளது. இதனால் இந்தியாவில் இந்த சொகுசு கார்கள் விலையும் 10 முதல் 25 லட்சம் வரை குறைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இதேபோல் ஐரோப்பிய சந்தையில் இறக்குமதி செய்யப்படும் ஒயின், பீர் போன்றவர்களுக்கும் வரியானது குறைக்கப்படுகிறது. முக்கியமாக இந்த ஒப்பந்தமானது மிகப்பெரிய அளவில் இந்தியாவின் ஜிடிபியை உயர்த்துவதற்கு மிக பெரிய அளவில் உதவி செய்யும். அதாவது இங்கிருந்து உற்பத்தி செய்யும் ஆடை ஏற்றுமதிகள், தோல் பொருட்களுக்கு அங்கு மிகப்பெரிய சலுகை தரப்படுகிறது. எனவே மிகப்பெரிய அளவில் ஆயத்த ஆடைகள், மற்ற ஆடைகளானது ஐரோப்பிய சந்தைகளில் மிகப்பெரிய சந்தையை பிடிக்க உள்ளது. இதனால் இங்கே வேலைவாய்ப்பு அதிகரிக்கும், ஜிடிபி உயரும், அந்நிய செலாவணி கையிருப்பு கூடும் வகையில் ஒப்பந்தம் போடப்பட்டது. இது அதிபர் ட்ரம்ப் கொடுத்த மிகப்பெரிய பதிலடியாகும். ட்ரம்பின் வரி விதிப்பிற்கு இந்தியாவும் 27 ஐரோப்பிய நாடுகளும் ஒன்று சேர்ந்த யூனியனும் மிகப்பெரிய செக் வைத்துள்ளது. இந்த சாதனையை செய்த பிரதமர் மோடி அவர்களுக்கும் ஐரோப்பிய யூனியன் தலைவர்களுக்கும் உண்மையில் அவர்கள் பாராட்டுக்குரியவர்கள்.